கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து february மாதம் நான்காம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி february பதினொன்றாம் தேதி அன்று குரு ரிஷபம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுகஸ்தானமாக இருக்கக்கூடிய ராசிக்கு நான்காம் இடத்தில் இதுவரையில் வக்கிரகதியிலிருந்த குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக பயணிக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இதுவரையில் சந்தித்துக் கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள், காரியத்தடை, தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிக்கு சமக்கிரகமாக குரு இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு லாபாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று ராசிக்கு நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மிகச் சிறப்பான நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு வக்ர நிலையில் சஞ்சரிப்பதை விட வக்ரம் நிவர்த்தி பெற்ற நேர்கதியில் பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல மாறுதல்களை, வளர்ச்சிகளை, முன்னேற்றங்களை அபரிவிதமாக வாரி வழங்கும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தின் கடினமான காலகட்டமான ஜென்மசனி முடியும் இந்த நேரத்தில் குருவும் வக்ரம் நிவர்த்தி பெற்று ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் மே மாதம் முதல் குருவும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்து அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்க இருக்கிறார். அடுக்கடுக்காக தொடர்ந்து நடைபெறக்கூடிய குருவின் மாற்றங்கள் என்பது அருமையான அற்புதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், பிரச்சனைகள், தடை, தாமதங்கள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி நன்மைகளையும் பணவரவுகளையும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அருமையான வாய்ப்புகள் இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் குரு வக்ரம் நிவர்த்தி பெற்ற ஐந்தாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு ஐந்தாம் இடத்திற்கான ஆதிபத்தியங்களுக்காகவும் செயல்படுகிறார் என்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு புத்தித்தெளிவு கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சரியாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக நல்லபல அதிர்ஷ்ட நிகழ்வுகள் இந்த தருணத்தில் இனிதாக நடந்தேறும். பூர்வீக சொத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் விலகி உங்களுக்கு லாபகரமாக அனுகூலமாக அமையும். திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் திருமணமாகி நீண்ட காலங்களாக கருத்தரிக்காமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் கர்ப்பமாவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. ஏனெனில் புத்திரகாரகரான குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று புத்திரஸ்தானமான ராசிக்கு ஐந்தாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும்.
இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சரியாக இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும், சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய சிரமங்களை, சிக்கல்களை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்ட நஷ்டங்கள் சூழ்ந்திருந்தாலும் அவ்வாறான பிரச்சனைகள் எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அபரிவிதமாக பெறக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான இடர்பாடுகளை கூட குருபகவானின் பார்வை மிகச் சிறப்பாக தீர்த்து வைக்கும். இந்த விதத்தில் தற்போது ராசிக்கு நான்காம் இடத்தில் வக்ரம் நிவர்த்தி பெற்று ஐந்தாம் இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோஷமற்ற கிரகமான குருவின் பார்வைகள் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல்வேறு இடங்களை பலப்படுத்துகிறது. எனவே அபரிவிதமான பிரம்மாண்டமான பணவரவுகளை, நன்மைகளை, முன்னேற்றங்களை நிச்சயமாக உங்களுக்கு நிறைந்து உருவாக்கிக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தையும் பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்தையும் பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்தையும் குரு பலமாக பார்வையிடுகிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரண்டாம் இடம் பலப்படுத்தப்படுகிறது. குரு கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பலப்படுத்துவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள், நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் உங்களுக்கு சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய விதத்தில் திருப்திகரமாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் வெகுகாலங்களாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் முழுவதுமாக காணாமல் போகும். எனவே இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நன்மைகளுக்கும் வளர்ச்சிகளுக்கும் பணவரவுகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான அபரிவிதமான சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் வக்ரம் நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான கடினமான காரிய தடைகள் இந்த நேரத்தில் நீங்குவதற்கான நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று பார்வையிடுவதால் அஷ்டம பாதிப்புகள், காரிய தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் நிச்சயமாக நீங்கும். இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்தையும் குரு பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் வர்த்தகம் மற்றும் தொழில்துறையில் பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் பெறக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் வக்ரம் நிவர்த்தி பெற்று பத்தாமிடத்தை பார்க்கக்கூடிய குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த மாதிரியான வாய்ப்புகளை கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் நழுவவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் நிச்சயமாக விலகி நல்லபல நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்தை குரு பலமாக பார்வையிடுகிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரயச் செலவுகளை சுபச்செலவுகள் என்று சொல்லக்கூடிய திருமணம், வளைகாப்பு, காதுகுத்து, புதுமனை புகுவிழா, புதுகடை திறப்பு விழா, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் என பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் எந்த விதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் நிச்சயமாக உங்களை வந்து சேருவதற்கான அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களை வக்ரம் நிவர்த்தி பெற்று தன்னுடைய பார்வையால் விரயஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய குரு உறுதி செய்கிறார்.
எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அருமையான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கடன் ரீதியான தொந்தரவுகள் உள்ளிட்ட மேலும் பல சிக்கல்கள் சிரமங்களை இந்த நேரத்தில் நீக்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. வெகுகாலங்களாக படபடப்புடன் பதட்டத்துடன் குழப்பமான தெளிவில்லாத நிலையுடன் பல்வேறு விதங்களான பணிகளை அணுகி தோல்வியையே சந்தித்துக் கொண்டிருந்த நிலை மாறி இனி எல்லாவிதமான பணிகளையும் பதட்டமில்லாமல் சிறப்பாக கனக்கச்சிதமாக கையாண்டு முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், மன அழுத்தங்கள் போன்றவற்றில் நல்ல மாற்றங்களை சந்தித்து மனதில் மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்கள், கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் நீங்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட திருப்திகரமாக உடல் நல ஆரோக்கியம் அமையும். மிகப்பெரிய அளவிலான எப்பேற்பட்ட கடினமான காரிய தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் கூட இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் அடித்து நொறுக்கப்பட்டு அவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு முன்னேற்றங்களாக நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அபரிவிதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை நிச்சயமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வக்ரம் நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய குருவாரி வழங்குகிறார். இதுவரையில் முன்கோபப்பட்டு உணர்ச்சிவசப்பட்டு எடுத்த தவறான முடிவுகள் என்பது மட்டுமில்லாமல் தவறான தொடர்புகள் மூலமாக ஏற்பட்டுக் கொண்டிருந்த பாதிப்புகளை சீர் செய்வதோடு மட்டுமல்லாமல் இந்த நேரத்தில் உறுதியான நிரந்தரமான வருமானங்களை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய அருமையான அபரிவிதமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று ஐந்தாம் இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவாரி வழங்குகிறார். ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்தை பார்வையிட்டு பலமுள்ளதாக மாற்றுவதால் இந்த தருணத்தில் நிதிரீதியான நெருக்கடிகள் என மேலும் பல சிக்கல்கள் சிரமங்கள் நீங்கும். வர்த்தகம் மற்றும் தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல சிறப்பான வாய்ப்புகள் தங்குதடையின்றி கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷத்தை நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறார் குரு. இந்த காலகட்டங்களில் அரசியல் துறை மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் பாராட்டுகளையும் பதக்கங்களையும் பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய படைப்புகள் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான அபரிவிதமான உச்சபலத்தையும் நன்மைகளையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்குவதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு பிரிந்து சென்ற நபர்கள் அனைவரும் மீண்டும் உங்களை நன்கு புரிந்து கொண்டு இணைந்து மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுடைய பெயரில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் குரு அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளும் செல்வச்செழிப்புகளும் நேர்வழியில் வந்து சேரக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. மற்ற கிரக நிலைகள் எல்லாம் தங்களுடைய ஆதிக்கத்தை அபரிவிதமாக பல்வேறு விதங்களான பணிகளில் செலுத்தினாலும் குரு தன்னுடைய ஆதிக்கத்தை எல்லா பணிகளிலும் அதீதமாக செலுத்துகிறார். தொழில், வேலைவாய்ப்பு, குடும்பம், சுபநிகழ்வுகள், மாணவர்களின் கல்வி, அரசியல், கலைத்துறை, விவசாயம் என மேலும் பல எல்லா விதமான பணிகளாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த விதமான முயற்சிகளை கையாண்டாலும் அவற்றில் குருவின் பங்களிப்பு கண்டிப்பாக நிறைந்து இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும்.
குரு நேர்கதியில் பயணித்துக் கொண்டு ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை விட பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியிலேயே வக்ரம் நிவர்த்தி பெறுவது என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அதீதமாக ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. குருவின் ஒவ்வொரு நகர்வும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். எனவே மற்ற கிரகங்களை விட குருவினுடைய ஒவ்வொரு நகர்வையும் நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய ஒன்றாக கருதப்படுகிறது. குரு ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறும்போதும் ஒரு நட்சத்திரத்தில் இருந்து மற்றொரு நட்சத்திரத்திற்கு மாறும்போதும் அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான நல்ல பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். குரு கோச்சாரத்தில் சுப பலத்துடன் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் பிரச்சனைகளும் சிரமங்களும் காரியத்தடை தாமதங்களும் இருந்து வந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக அவற்றிலிருந்து நல்ல மாற்றங்களை இனிதாக நிறைந்து குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பதற்கான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் குருவின் வக்ர நிவர்த்தி அமைகிறது. குரு பகவான் மிகப்பெரிய அளவிலான அருமையான அற்புதமான சக்திகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறது. குரு ஆட்சி பலம் பெறும்போதும் உச்சபலம் பெறும்போதும் அதிர்ஷ்டகரமான பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளையும் எளிதாக உங்களை தேடி வரும். இப்போது வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குரு இன்னும் ஒரு சில மாதங்களில் உச்சகலம் பெற்று பயணிக்கப் போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட குரு பகவானின் வக்ரம் நிவர்த்தி தற்போதையிலிருந்து பிரம்மாண்டமான அபரிவிதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அதீதமாக வாரி வழங்குகிறது. குரு பகவானுக்கு நட்பு கிரகங்களாக மிகவும் பலமாக செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்ற கிரக நிலைகள் கருதப்படுகின்றன. சுக்கிரன் மற்றும் புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறார் என்றாலும் சுக்கிரனும் புதனும் குருவை நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்ப்பது மிகச் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களை குரு சமகிரகமாக கருதுகிறார். எனவே ஒன்பது கிரகங்களிலேயே எந்த கிரகமும் பகை கிரகமாக இல்லாத ஒரே கிரகம் எது என்றால் குருபகவான் மட்டும்தான் என்று சொல்ல முடியும். குரு தன்னுடைய பார்வையில் இரண்டு கிரகங்களை பகை கிரகங்களாக பார்த்தாலும் அந்த இரண்டு கிரகங்களும் கூட சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் அவற்றிற்கு அதிபதியாகவும் கருதப்படுவதுதான் மிகச் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவேதான் நவக்கிரகங்களிலேயே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக திகழ்பவர் குருபகவான். குரு பார்க்கின் கோடி நன்மை உண்டு கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்வதற்கு இணங்க குருவின் பார்வை அபரிவிதமாக கிடைக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து நிச்சயமாக நீங்குகிறது. ஒன்பது கிரகங்களிலேயே பிரம்மாண்டமான சுபப்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு. எனவே குரு வானியல் அரசன் என்று கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவக்கிரகங்களின் தலைவனாகவும் குரு திகழ்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பணப்புழக்கங்களையும் சந்தோஷத்தையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்ல லாபங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான கிரகமாக குரு திகழ்கிறார். சாதகமில்லாத இடத்தில் குரு சஞ்சரித்தாலும் ஒருபோதும் உங்களுக்கு கஷ்டநஷ்டங்களை ஏற்படுத்தாத ஒரே கிரகம் குரு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள், செல்வச்செழிப்புகள், பணவரவுகள் நேர்வழியில் வரும் என்பது மட்டுமில்லாமல் மற்றவர்கள் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுத்தாலும் அவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி பன்மடங்காக உயர்வதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரே கிரகமாக இருக்கக்கூடியவர் குரு மட்டும்தான். இப்படிப்பட்ட குருபகவான் வக்ரகதியில் இருக்கும்போது நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் கெடுபலன்கள் இருக்காது. நேர்வழியில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார்.
இந்த வகையில் பார்க்கின்றபோது குரு தற்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி february நான்காம் தேதி முதல் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி february பதினொன்றாம் தேதி முதல் முழுமையாக வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். குரு பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது மிகச் சிறப்பான அமோகமான முன்னேற்றங்களை பணவரவுகளை வாரி வழங்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. எப்போதுமே உங்களுக்கு தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுப கிரகமாக அறிவுக்கு தேவதையாக இருக்கின்ற குரு இயற்கையிலேயே சுப கிரகமான சுக்கிரன் சந்திரன் புதன் போன்ற சுப கிரகங்கள் இருந்தாலும் பாவகிரகங்களுடைய சேர்க்கையால் அசுப பலன்களை தரவேதராத அற்புதமான அருமையான ஒரே கிரகம் என்று கருதக்கூடியவர் குரு மட்டும்தான். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதத்தில் இருந்து இந்த february மாதம் வரையில் நேர்மதியிலும் வக்ர நிலையிலும் பயணித்துவிட்டார். இனி february மாதத்தில் இருந்து மே மாதம் வரையில் நேர்கதியில் பயணிக்கப் போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் ஜென்மராசி ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமராசி போன்ற இடங்களில் பயணிக்கும்போது நல்ல பலன்கள் கிடைக்காது என்றாலும் மற்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் குருபகவானால் கிடைக்கும். எனவே இந்த குருவின் வக்ர நிவர்த்தி காலகட்டம் என்பது மிகச்சிறந்த அற்புதமான அருமையான பொற்காலம் என்று கூற முடியும். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை நிச்சயமாக நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். குரு தனித்து இருப்பதை விட மற்ற கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பாவ கிரகங்களின் அசுப பலன்கள் குறைந்து அந்த கிரகங்கள் புனிதமடைவதற்கான அற்புதமான வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். குரு மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பல்வேறு விதங்களான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த தருணத்தில் குரு சந்திரனுடன் இணைவதால் குருசந்திர யோகத்தை பிரம்மாண்டமான அதிரடியான அளவில் அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். பரிகாரம்: வராகியம்மனை வழிபடுங்கள்.